எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம், பொன்னி மருத்துவமனை.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலை தினசரி மார்க்கெட் எம்ஜிஆர் சாலை பிரிவு பகுதியில் திடீரென இருசக்கர வாகனத்தில் வந்த ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ஜான் என்ற நபர் மணிக்கணக்கில் அதே இடத்தில் அசையாமல் தன்னுடன் வந்த நபர்களுக்காக காத்துக் கொண்டிருந்தார். அவர் நின்று கொண்டிருந்தது திடீரென புதுமையான ஒரு சிலை அமைக்கப்பட்டு விட்டதா அல்லது பொம்மையா என்று அனைவரும் வேடிக்கை பார்த்தனர். பிறகு அருகில் சென்று பார்த்தவுடன் தான் அந்நிய நாட்டை சேர்ந்த நபர்கள் இந்தியாவின் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை சுற்றுலா பார்ப்பதற்காக ஆஸ்திரேலியாவிலிருந்து பத்திற்கும் மேற்பட்ட நபர்கள் டெல்லியில் இருந்து இருசக்கர வாகனத்தில் சுற்றி பார்த்து வருவதாகவும், அவ்வாறு கோவையிலிருந்து கன்னியாகுமரி செல்லும் வழியில் பல்லடத்தில் தான் உடன் வந்தவர்களை விட்டுவிட்டு முன்னே வந்து விட்டதாகவும் அவர்கள் பின்னே வருவார்கள் என்றும் மணிக்கணக்கில் காத்து கிடந்தார். தொடர்ந்து இரண்டு மணி நேரத்திற்கு பிறகு அவர் அந்த இடத்தை விட்டு கடந்து வேறு பகுதிக்கு சென்றார். பல்லடம் பகுதி மக்களுக்கு ஓர் இன்ப அதிர்ச்சி. பனிரெண்டாம் வகுப்பு நடப்பாண்டு முடித்த மாணவ மாணவியர்களுக்கு முற்றிலும் கணினி பயிற்சி இலவசம். பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு எண்பது சதவிகித சலுகை கட்டணம். ஆம், நம்ம பல்லடம் அப்பல்லோ கம்ப்யூட்டர்ஸ்ல தான். இன்றைய நவநாகரிகத்தில் இணையதளத்தை சரியாக பயன்படுத்துவதன் விழிப்புணர்வோடு பயிற்சி கொடுக்கும் ஓர் முக்கிய பார்ட் டைம் காலேஜ் தான் நம்ம பல்லடம் Apollo computers, Trichy road, near Manikkapuram சாலை பிரிவு. மேலும் கணினி தெரிந்த பெண்கள் பணிக்கு தேவை. மாதம் பத்தாயிரம் முதல் பதினைந்தாயிரம் வரை சம்பளம்.